இந்த நான் சிரித்தால் தீபாவளி அந்த மாதிரி ஒரு பில்டிங். அந்த பில்டிங்கில் ஒரு 5-6 வயசில் சிம்புவும் அவங்க தங்கச்சியும் அவங்க அப்பாவும் அப்படி வறுமையில் வாடுறாங்க. பேப்பர் போட்டு பழைப்பாங்க. அவர் வீடு வீடாக பேப்பர் போட போலீஸ் துப்பாக்கி எடுத்துன்னு வர அவர் கமல் இருக்கிற ரூமில் பேப்பரை போட அவங்க அப்பா என்ன பண்ணுற நாசை டமால்னு சுட்டுறாரு. ஏன் சொல்கிறாரு தெரில. கேட்டால் அது நம்மளுக்கு வந்து ரூட்டு அப்படின்னு சொல்லி சுட்டுறாரு. ஏன் சுட்டாருன்னு யோசிச்சு பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் எப்படி சிம்பு அனாதையாக்குறது, அப்புறம் எப்படி கமல் வந்து சிம்புவை தத்தெடுப்பார், அப்புறம் சிம்பு வளர்த்து அது எப்படி பிரச்சனையாகும். அதுக்காக வாண்டடாக ஒரு சுடு, கதவு பூட்டி இருக்கும். சுட்டதுனால போலீஸ் விட்டுருக்குமா? விட்டுருக்காது. சுட்டதுனால இவங்க தப்பிச்சாங்களா? கிடையாது. எதுக்கு சுட்டாங்கன்னே தெரியாது. சுற்றுவார், டமால்னு சுற்றுவார், அங்கே தப்பிச்சிருவாரு. கமல் சிம்புவை தூக்கின்னு நான் வளர்க்குறேன்டா, உன் தங்கச்சி நான் கண்டுபிடிக்கிறேன்டா, உன்னை கேடயமாக பயன்படுத்தி நான் எஸ்கேப் ஆகிறேன்டா அப்படின்னு ஆகுறாரு. அவர் தான் ஹீரோ. எதுக்கு ஹீரோ? இப்போ நாயகன் படம் மாரி ஒரு ஏழையாக இருந்து மக்களுக்காக போராடி ரவுடி ஆனாரா? இல்லை.